வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா இரயில்வே மண்டலங்களை பற்றி பார்க்க போகிறோம். புக்கில் 17 இருக்குது, ஒன்று 2019 சேர்த்தாங்க, மொத்தம் 18 இரயில்வே மண்டலங்கள். வாங்க அதை ஷார்ட்கட்டோட பார்த்துருவோம். ஷார்ட்கட்டோட மேப்போட பார்த்துருவோம். நம்ம வந்து லிஸ்ட்டாக புக்கில் படிக்கும்போது கூட கொஞ்சம் மறக்கலாம், ஆனால் இது வந்து மேப்பில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டைம் நீங்கள் எப்போவுமே மறக்காது. ஓகேங்களா? அது எந்தெந்த எங்கே வரும்ன்றதை நம்ம ஒரு கணிச்சிடலாம் அப்படியே மேப்லேயே. ஸோ மைண்ட்லேயே நமக்கு சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து உட்காந்துரும். ஸோ வாங்க பார்க்கலாம். வடக்கு ரயில்வே டெல்லி, தெற்கு ரயில்வே வந்து சென்னை, மேற்கு ரயில்வே வந்து மும்பை, மும்பையிலே சர்ச் கேட்டு. ஓகேங்களா? கிழக்கு ரயில்வே வந்து கொல்கத்தா. ஸோ இந்த நாள் முடிஞ்சு பார்த்தீங்களா? வடக்கு ரயில்வே சென்னை டெல்லி, தெற்கு ரயில்வே சென்னை, மேற்கு ரயில்வே மும்பை, கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. ஸோ இந்த நாள் முடிஞ்சுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மத்திய நடுவில் இருக்கிறத பார்த்துருவோம், அந்த மத்திய ரயில்வே. ஓகேங்களா? அதை பார்த்துருவோம். ஸோ வடக்கு மத்திய ரயில்வே வந்து அலகாபாத்து, தென் மத்திய ரயில்வே வந்து செகந்திராபாத்து. அலகாபாத்து செகந்திராபாத்து, டெல்லி பக்கத்தில் அலகாபாத் இருக்குல்ல, அப்படியே வச்சுக்கலாம். செகந்திராபாத்னா அந்த சே வருது, இங்கே சென்னைக்கு பக்கத்தில் சே வருது, அப்போ அதனால் செகந்திராபாத் இப்படி கூட வச்சுக்கலாம். ஸோ அலகாபாத் செகந்திராபாத் அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஜபல்பூர் மேற்கு மத்திய ரயில்வே, மேற்கு மத்திய ரயில்வே வந்து ஜபல்பூர், கிழக்கு மத்திய ரயில்வே வந்து ஹசிபூர். இது எப்படி வச்சுக்கலாம்? ஜவஹர்லால் நேரு நடுவில் இருந்துட்டு பார்த்தீங்களா பென்சிலில், ஜவஹர்லால் இந்த ஜா வந்து ஜபல்பூர், அந்த ஹா வந்து ஹசிபூர், அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த நாள் முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு வட மேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர், வடமேற்கு ரயில்வே ஜெய்ப்பூர், வட கிழக்கு ரயில்வே வந்து கோரக்பூர், வடகிழக்கு ரயில்வே வந்து கோரக்பூர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தென் கிழக்கு ரயில்வே வந்து கொல்கத்தா, தென் கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. அதே மாதிரி தென் மேற்கு ரயில்வே வந்து ஹீப்லி, தென் மேற்கு ரயில்வே வந்து ஹீப்லி. ஓகேங்களா? ஸோ இந்த நாளும் முடிஞ்சுச்சு. அடுத்து ஒரே மூணு மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மூணு இந்த ஒரு நாலு சேர்த்துருக்காங்க, அது ஒன்று, அந்த இது ஒன்று சேர்த்தது ஒன்று. ஸோ இது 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 இந்த நாலு வந்து பார்த்துருவாங்க. தென்கிழக்கு மத்திய ரயில்வே அப்படின்னு கேட்டால், தென்கிழக்கு மத்திய ரயில்வேன்னு கேட்டால் பிலாஸ்பூர் தான். தென்கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர். அடுத்து பார்த்திங்கன்னா கிழக்கு கடற்கரை ரயில்வேனா புவனேஸ்வர் தான். கிழக்கு கடற்கரை ரயில்வே வந்து புவனேஸ்வர் தான். அடுத்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு எல்லை ரயில்வே, வடகிழக்கு எல்லை ரயில்வேனா கவுகாத்தி. பார்த்திங்கன்னா வடகிழக்கு எல்லை ரயில்வே வந்து கவுகாத்தி. அப்புறம் புதுசாக ஒன்று சேர்த்தாங்க பார்த்தீங்களா 2019, அது வந்து விசாகப்பட்டினம். ஓகேங்களா? அது என்னென்னா தெற்கு கடற்கரை ரயில்வே. ஓகேங்களா? தெற்கு கடற்கரை ரயில்வே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரிவிஷன் பார்த்துடலாமா? வடக்கு ரயில்வே டெல்லி, தெற்கு ரயில்வே சென்னை, மேற்கு ரயில்வே மும்பை சர்ச் கேட்டு, கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. நெக்ஸ்ட் வந்து நடுவில் பார்ப்போம். வட மத்திய ரயில்வே வந்து அலகாபாத்து, தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத்து, மேற்கு மத்திய ரயில்வே வந்து ஜபல்பூர், கிழக்கு மத்திய ரயில்வே வந்து ஹசிபூர். அடுத்து வட மேற்கு ரயில்வே வந்து ஜெய்ப்பூர், வடகிழக்கு ரயில்வே வந்து கோரக்பூர், தென்கிழக்கு ரயில்வே வந்து கொல்கத்தா, தென்மேற்கு ரயில்வே வந்து ஹூப்ளி. அடுத்து இங்கே மும்பைக்கிட்ட வந்தீங்கன்னாக்கா மும்பைக்கிட்ட 3 இருக்குது. ஸோ மத்திய ரயில்வே வந்து மத்திய ரயில்வே வந்து சத்ரபதி சிவாஜி முனையம், மத்து சத்து அப்படியா வச்சுக்கலாம் அதை. கொங்கன் ரயில்வே வந்து நவி மும்பை, அதுவும் மும்பையில் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்படியா வச்சுக்கலாம். ஸோ அப்புறம் அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சொன்னீங்க பார்த்தீங்களா? தென்கிழக்கு மத்திய ரயில்வே ஞாபகம் வச்சுக்கிறவங்க, தென்கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர். ஓகேங்களா? அடுத்து கிழக்கு கடற்கரை ரயில்வே வந்து புவனேஸ்வர். அடுத்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு எல்லை ரயில்வேனா கவுஹாத்தி. அடுத்து தெற்கு கடற்கரை ரயில்வேனா விசாகப்பட்டினம், இப்போ 2019 சேர்த்தது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.